எல்லாருக்கும் வந்து வணக்கம். சொசைட்டில வந்து பார்த்தோன்னா வருஷம் வருஷம் வந்து அதாவது ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு முறை ஆட்சி வரும். யாரோ யாரோ போட்டி போடுவாங்க, என்னென்னமோ நடக்கும் சொசைட்டில. என்னன்னா ஒரு விஷயம், எனக்கு ஒரு டவுட் ஒன்று என்னன்னா, அரசியலுக்கு வராங்க போறாங்க, இருக்கிறத வந்து எடுத்துறதுக்கு யார் வேணா எடுத்துறலாம். எப்படி சொல்றதுன்னா வச்சுக்கேன், 10 காலேஜ் கட்டி கொடுத்தேன், 10 பாலம் கட்டி கொடுத்தேன், 10 வீடு கட்டி கொடுத்தேன், 10 பேர் வேலை வாங்கி கொடுத்தேன், அதனால வந்து இவங்க எல்லாருக்கும் வந்து நான் நல்லது செஞ்சேன், அந்த செஞ்சேன், அதை செஞ்சேன்னு சொல்றது யார் வேணா செஞ்சிடலாம். என் கொஸ்டின்ஸ் என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு வருமானம் எங்கிருந்து, என்னென்ன முறையில வந்து வருமானம் வர வைக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க? இப்ப தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒயின் ஷாப்ல இருந்து தான் வருமானம் வரும்னு தெரியும் எனக்கு. இதை தவிர்த்து வேற என்ன மெத்தட்ல வருமானம் வரும்? ஏன் இதை கொஸ்டின் சொல்றேன்னா, இப்போ ஒரு வீடு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப ஒரு ஃபேமிலி எடுத்துங்களேன், ஒரு ஃபேமிலியில ஒரு 500 சம்பாதிக்கிறான்னா 300 வந்து சேவ் பண்றான், 200 வந்து செலவு பண்றான். அப்ப சாதாரண ஒரு குடும்பத்துல இருக்கிற அவனுக்கே வந்து 300 வந்து சேவ் பண்ணணும், 200 செலவு பண்ணிட்டு சேவ் பண்றான். அப்ப அவனுக்கு தோணுது என்ன, அடுத்த நாள் அந்த 500 சம்பாதிக்க எங்க போக போறோம், அடுத்தது என்ன பண்ண போறோம்னு அவனுக்கு தோணுது. ஒரு குடும்பத்தை வாழ்ற அவங்களுக்கே அந்த விஷயம் தோணும் போது, இப்ப இந்த தமிழ்நாட்டு அரசியலே மொத்தமா ஆளும் போது அவங்க என்ன திங்க் பண்ணணும், மொத்தமா எப்படி வருமானத்தை வந்து ஈட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சாதாரண ஒரு குடும்பம் தானே சொல்றேன் நான் இப்போ ஒரு சம் அமௌண்ட் சம்பாதிக்கிறேன்னு வச்சுங்களேன். இதுல வந்து இப்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போறேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறேன்னா தனியார்கிட்ட போறேன்னா, தனியார்கிட்ட போகும்போது என்ன ஆகுது, அங்கேயும் காசு கொடுங்குறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏன் லைக் பண்ண மாட்டேறேன்? ஃப்ரீயா தான் பண்றாங்க. ஆனா சில கவர்மெண்ட்டும் நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க, தப்பு சொல்லல. ஆனா இருந்தாலும் எனக்கு என் மனசு என்ன சொல்லுது, நான் காசு கொடுத்து தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு தனியார்கிட்ட போகுது. அப்ப ஒவ்வொரு ஒரு குடிமகனுடைய மனசுலயும் தனியார்ல போனாதான் கியூர் ஆகுன்ற ஒரு மனப்பான்மை இருக்கு. அதை அழிக்கணும்னா நான் வந்து என்னடா கவர்மெண்ட்னு சொல்லிட்டு எல்லாமே இலவசமாச்சு, கவர்மெண்ட்னாலே இலவசம். ஆனா அதை தவிர்த்து நான் என்னடா காசுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கானேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப வந்து பார்த்தோன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டீங்கன்னா காசு கட்டி பாக்குற ஹாஸ்பிட்டலு, ஃப்ரீயா பாக்குற ஹாஸ்பிட்டல், இது வந்து ஒரு தனியார்ல ஃபாலோ பண்றாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்லையும் ஃபாலோ பண்ணுங்க, இதுவும் ஒரு வகையில இன்கமா வரும்ல. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு இது மெத்தட் தான் சொல்றேன் நான். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. மல்லிகை கடை ஆரம்பிங்க, கவர்மெண்ட் மல்லிகை காசு கொடுத்து இந்த தரமான பொருள் கொடுங்க, தரமான காசு கொடுத்து வாங்குங்க. நான் வெளியே கடையில கொடுக்குற காசு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அது நம்ம தமிழ்நாட்டு கஜானால வந்து காசு ஏறும், அதை வச்சு நீங்க இன்னும் நல்லது செய்யலாம்ல. வருமானத்தை பத்தி யாரும் திங்க் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. இந்த ஜென்ரேஷன் இதுக்கு முன்னாடி பார்த்ததும் சரிதான், ஆளாளுக்கு வராங்க ஆட்சியில, ஆளாளுக்கு ஆட்சி ஆண்டுட்டு போறாங்க. ஒருவேளை எனக்கு தெரியலையா என்னவோ தெரியல, எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். பிடிச்சிருந்தா பாருங்க. இதுதான் என்னோட கருத்து. அதனால என்ன சொல்ல வரேன்னா, யாரு ஆட்சிக்கு வந்தாலும் சரிதான், வருமானத்துக்கு என்ன வழியோ அதை திங்க் பண்ணுங்க. மேக்சிமம் வருமானம் வந்துச்சுனாவே நம்ம அடுத்தது என்ன செய்ய போறோன்றது யோசிக்கலாம். அதான் உண்மை.
இது யாரும் பண்றது இல்லைன்னு தெரியும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அதை செய்யறேன், இதை செய்யறேன், இதை பண்ணிட்டு இருக்கேன், இதை போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கொஞ்சம் மாறினா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 100%ல வந்து 99, 80% கிட்ட நாங்க வந்து நாங்க ஒரு இண்டிவிஜுவல் பர்சனா, ஒரு மக்கள் குடிமகனா சம்பாதிக்கிற காசை நாங்க தனியாருக்கு தான் கொடுக்குறோமே தவிர கவர்மெண்ட் கொடுக்கறது கிடையாது. அதான் உண்மை. அப்ப அங்க தனியாரை வந்து சம்பாரிச்சுட்டு போறதுக்கு அப்ப எப்படி இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு வருமானமா வரும் கஜானால? வரி போடுறீங்க, அது போடுறீங்க, நிறைய விஷயம் இருக்கு வச்சிருக்கீங்க. ஆனா இதையும் பண்ணுங்க, நிறைய வருமே வருமானம். நிறைய வருமானம் வந்தா நிறைய விஷயம் செய்யலாமே சொசைட்டில. அதுதான் சோசியலுக்காக இந்த வீடியோ போகணும்னு நினைச்சேன். Thank you. உறுதிமொழி. இந்திய எனது நாடு. இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள். என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். இந்த நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். இந்நாட்டின் பெருமைக்கு தகுந்த விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன். எல்லோரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்காகவும் என் மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன். அவர்களின் நலமும் வளமும் பெறுவதெல்லாம் என்னுடைய முயற்சி காண்பேன். வருங்கால இந்தியா. ஜெய்ஹிந்த். Thank you.